Nediyon வணக்கம். இன்று நாம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் இரண்டு கோவில்களை பார்க்கத்தான் போய்கிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட மிக பழமையான கோவிலாகும். நாம் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் பழமையான ஒரு வரலாற்றை கொண்டதாக அந்த பகுதி காணப்படுகின்றது. அதே போன்று இந்த பகுதியில் உள்ள வழிபாடுகளும் பழமையானதாக தான் நிச்சயமாக இருக்க வேண்டும். முதலில் நாம் செல்ல இருப்பது தில்லாபுரியம்மன் கோவில். இது அமராவதியின் கரையில் அமைந்துள்ளது. அடுத்து ஒரு கோவிலுக்கு போகிறோம், உத்திர வீரராகவ பெருமாள் கோவில். அதுவும்
இப்பொழுது திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தில்லாபுரியம்மன் கோவிலில் தான் இருக்கின்றோம். இதுவும் ஒரு பழமையான கோவிலாக கருதப்படுகின்றது. இந்த கோவிலை சுற்றி ஏராளமான மிக பழமையான வில்வ மரங்கள் காணப்படுகின்றன. நீங்கள் பார்த்தாலே தெரியுங்க, பாருங்கள், ஏராளமான மரங்கள் இருக்கின்றன. மிக பழமையான மரங்கள் இதே கோவிலில் பல இடங்களில் காணப்படுகின்றது. இது மிகப்பெரிய ஒரு பழமையான இடத்தில் இந்த கோவில் முன்பே கட்டப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு தொடர்ந்து வழிபாடுகள் நடந்து வருகின்றன. அதே போன்று குலதெய்வ கோவில்களும் இதை சுற்றி ஏராளமாக காணப்படுகின்றன. இப்பொழுது அந்த இடத்தில் தான் இருக்கின்றோம். இந்த ஊரில் மேலும் ஒரு மண்டபமும் காணப்படுகின்றது. அதாவது பாண்டிய, சேர, சோழ என்று அனைத்து தமிழ் மன்னர்களும் ஆண்ட பகுதியாக இருக்கின்றது. அதையடுத்து நாயக்க மன்னர்களின் கீழ் ஆட்சியின் கீழ் இருந்திருக்கின்றது இந்த பகுதி. அதைத் தொடர்ந்து மைசூர் திப்பு சுல்தானின் கீழும் இருந்திருக்கின்றது. அதையடுத்து ஆங்கிலேயரின் ஆட்சி கீழ் இந்த பகுதியானது இருக்கின்றது. இது மிக பழமையான ஒரு பகுதிகளில் ஒன்றாக இருக்கின்றது. வணிக பெருவழித்தடத்தில் அமைந்திருப்பதால் மிக முக்கியமான இடமாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து
இப்பொழுது ஏராளமாக இங்கு காற்று வீசுகின்றது பாலக்காடு கணவாயின் காரணமாக. ஆகவே இந்த பகுதியில் இப்பொழுது காற்றாலை மின்சாரம் விண்டு மில்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
மிக பெரிய அளவில் வீசிக்கொண்டிருக்கும். ஆகவே இப்பொழுது தற்காலத்தில் காற்றாலை மின்சாரம் மில்கள் அதிகமாக அமைக்கப்பட்டுள்ளன.
அதன் வாயிலாக மின்சாரம் நமக்கு கிடைக்கின்றது. வாங்க, உத்தர ராகவ பெருமாள் கோவிலுக்கு பக்கத்துல இருக்க இந்த தில்லாபுரியம்மன் கோவிலுக்கு போவோம். அடுத்து உத்தர வீர ராகவ பெருமாள் கோவிலுக்கு போவோம். இது தில்லாபுரியம்மன் கோவில். இந்த கோவிலிலும் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. கங்கர்கள் காலத்துக்கு மன்னர்களின் கல்வெட்டுகளாக அது இருக்கின்றன. அதே போன்று இந்த கோவிலில் முன்பு கோபுரம் இருந்ததாக தெரியவில்லை. தற்காலத்தில் தான் கோபுரங்கள் கட்டப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் தான் கல்வெட்டுகள் இருக்கின்றன. அதாவது பின்பகுதியில் மூலவர் இருக்கும் பகுதியில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இந்த கோபுரம் பிற்காலத்தில் கட்டப்பட்ட கோபுரமாக தெரிகின்றது. இப்பொழுது பார்த்தோம் இல்லையா? அதே போன்று இந்த மரங்கள் மிக பழமையான மரங்களாக இருக்கின்றன. இந்த பகுதியில் ஏற்கனவே அதாவது திரைப்படத்துறையினர் சில படங்களை எடுத்ததாக, சினிமா ஷூட்டிங் நடந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த ஒவ்வொரு மரமும் கிட்டத்தட்ட 30 மீட்டர் உயரம் கொண்டதாக காணப்படுகின்றது. மிக பிரம்மாண்டமான தோற்றத்துடன் காணப்படுகின்றது. மிகப்பெரிய காடு போன்ற தோற்றத்தையும் இது அந்த இடத்துக்கு போனால் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு அப்படித்தான் தெரியுது. அதே போன்று குழு குழு என்ற தோற்றத்தோடு மிக வயது முதிர்ந்த மரங்களாக இருக்கின்றன. இதை வச்சு பார்க்கலாம். இந்த ஏரி, இந்த பகுதியில இந்த கோவில்களும் மிக பழமையான கோவில்களாக, இந்த கடவுளர்களும் மிக பழமையான வணக்கத்துக்குரிய கடவுளர்களாகத்தான் நிச்சயமாக இருந்திருக்க வேண்டும். மன்னர்களின் ஆட்சி காலத்திலிருந்து இந்த பகுதி தொடர்ந்து மக்களால் வணங்கப்பட்ட பகுதியாக இருக்க வேண்டும். இதுதான் அது அமராவதியாக. இதை கடந்து நாம வீர உத்தர ராகவ பெருமாள் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். அதுவும் மிக பழமையான கோவில். இந்த கோவில் கொங்கு நாட்டில் மிக முக்கியமான இடத்தில் இருந்திருக்கின்றது. கொங்கு மன்னர்கள், சேர மன்னர்கள், கங்க மன்னர்கள், அதே போன்று பாண்டிய சோழ மன்னர்களும் ஆட்சியின் கீழ் இருந்த பொழுது அவர்கள் இந்த கோயில், அதாவது பட்டாபிஷேகம், இந்த பகுதியில் பட்டாபிஷேகம் நடந்தால் அவர்கள் முடிசூட்டி கொண்டால் இந்த கோவிலில் முடிசூட்டு விழாவுக்கு முன்பாக வந்து வணங்கிட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியமான கோவிலாக இருக்கின்றது. 2002 கடைசியாக அதாவது குடமுழுக்கு பணிகள் நடைபெற்றன. இப்பொழுது புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன, திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் குடமுழுக்கு பணிகள் நடக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இந்த கோவில் இடைக்காலத்தில் கிட்டத்தட்ட 1300கள் வாக்கில் படையெடுப்புகளால் இடிக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிகின்றது. அதாவது சிதிலம் அடைந்திருக்கலாம், மீண்டும் எடுத்து கட்டப்பட்டிருக்கின்றன. ஆகவே கல்வெட்டுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக, அதாவது எழுதப்பட்ட கல்வெட்டுகள் சில தொடர்ச்சி இல்லாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக காணப்படுகின்றன. பாண்டிய சேர, அதாவது பாண்டிய சோழ கல்வெட்டுகள் அதிகமாக காணப்படுகின்றன. அதே போன்று கங்கர்கள் காலத்து கல்வெட்டுகளும் காணப்படுவதாக தெரிவிக்கிறார்கள். 1910, 11, 30, 20 வாக்கில் இந்திய, அதாவது ஆங்கிலேயர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த பொழுது அவர்களே கல்வெட்டுகளை படியெடுத்து இந்திய எபிகிராபியில் வெளியிட்டுள்ளார்கள். அந்த கல்வெட்டுகள் என்ன தெரிவிக்கின்றன என்று அடுத்தடுத்த பகுதியில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். இப்பொழுது இந்த கோவிலை சுற்றி பார்ப்போம். இது உத்தர வீரராகவ பெருமாள் கோவில் என்று அழைக்கப்பட்டதாக தெரிவித்தேன். இதற்கு முன்பாக ஆஞ்சநேயர் சின்ன கோவில் ஆஞ்சநேயருக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று உள்ளே ஒரு பெரிய மண்டபம் காணப்படுகின்றது. அதே போன்று அம்மையாருக்கும் தனியான சன்னதி கோவிலானது கட்டப்பட்டுள்ளது. உள்ளேயே தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று சிறிய சிறிய அதாவது நவகிரகங்கள் போன்ற அனைத்து கோவில்களும் எல்லா கோவில்களிலும் எப்படி இருக்குமோ அதே போன்ற தோற்றத்துடன் அனைத்து இடங்களிலும் காணப்படுகின்றன. இதுதான் அந்த பெரிய மண்டபம், மிக அழகிய தோற்றத்தோடு காணப்படுகின்றது. இதில் அதாவது வெட்டி செதுக்கப்பட்ட அந்த கோவில் மிக பழமையான ஒரு தோற்றத்தை நினைவுபடுத்துகின்றது. இந்த கோவில் அப்படிதான் கட்டியிருப்பாங்க அப்படின்னு தெரியுது. ஏன்னா ரொம்ப முன்னாடி கட்டப்பட்ட கோவில், பிறகு எடுத்து கட்டப்பட்டுள்ளது, அதை புனரமைக்கப்பட்டுள்ளது. இருந்தும் மிக பழமையான அந்த தோற்றம், அந்த கற்கள் அப்படியே நமக்கு கண்ணுக்கு முன்னாடி வருது. அதுக்கடுத்து இந்த பகுதியில் உள்ள மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, புராண கதைகளோடு இந்த கோவிலை வந்து பின்னி பிணைஞ்சு அதாவது தொடர்பு படுத்தி விட்டு இருக்காங்க. எப்படின்னா, ராமாயண காலத்துலயும் இங்க வந்து தங்குனதாகவும், அதே போல மகாபாரத பாண்டவர்கள் இந்த பகுதியில் வந்து அதாவது வனவாசம் போகும்போது இந்த பகுதியில வந்து தங்குனதா சொல்றாங்க. அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க மகாராஷ்டிராவுக்கு தெற்கு பகுதியில வரவே இல்லை. அந்த மகாபாரத ராமாயண கதாநாயகர்கள் அனைவருமே அன்னைக்கு வட இந்தியாவில் உள்ள அரச குலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாங்க. அதுவும் அவங்க வந்து ஆரிய அரச குலத்தை சேர்ந்தவங்களா தான் அதிகமாக இருந்தாங்க. இந்த பகுதிக்கு அவங்க வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இத்தனை நாடுகளை கடந்து தென்பகுதிக்கு அவங்க வரவே முடியாது. அன்னைக்கு உள்ள சூழல் நிச்சயமாக அப்படித்தான் இருந்த வேண்டும். இன்னைக்கு கூட வந்து நம்ம ஒரு நாட்டை கடந்து இன்னொரு நாட்டுக்கு போக முடியாது. அப்படிங்கும்போது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் இத்தனை நாடுகளை கடந்து இங்கு வந்திருப்பார்கள் என்று இன்றும் நாம் இன்னைக்கு உள்ள 2025 அறிவியல் இவ்வளவு வளர்ந்த பின்பும் அந்த பழங்காத கதைகளை நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம் என்றால் அதான் நம்மளுடைய நிலையாக இருக்கின்றது. இனி வரும் காலங்களில் நாம் எப்படி வரலாறு எங்கெங்கு புராண கதைகளோடு பின்னப்பட்டது, எப்படி உண்மையான வரலாறாக இருக்கும் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலத்தில் இருக்கின்றோம். இப்பொழுது இந்த கோவிலில் பல இடங்களிலும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதாவது இந்த ஊரானது விராடபுரம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சோழ மன்னர்களின் காலத்தில் பராந்தகபுரம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது, ராசராசபுரமும் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று கங்க மன்னர்களின் காலத்தில் கந்தபுரம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. கொங்கு வந்தி மன்னர்கள் இங்கிருந்து ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். கல்வெட்டுகளின் அவர்களின் பெயர்களானது காணப்படுகின்றன. அப்படி இந்த கோவிலானது மிக பழமையானதாக தமிழர்களின் வரலாற்றை தாங்கி நிற்கின்றது. கொங்கு பகுதியில் சேர மன்னர்கள், கொங்கு மன்னர்கள், சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் என்று பலரும் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அனைவரின் எச்சங்களும் இந்த கோவில்களில் காணப்படுகின்றன. ஆகவே எவரெல்லாம் ஆட்சியில் உச்சத்தில் இருந்தார்களோ அவர்களின் கீழ் அந்த பகுதிகள் இருந்திருக்கின்றன. அதன் பிறகு படையெடுப்புகளால் சில காலம் இது சில சிக்கல்களை சந்தித்திருந்தாலும் விஜயநகர ஆட்சி காலத்தின் கீழ் இந்த பகுதி இருந்திருந்த பொழுது புனரமைக்கப்பட்டிருக்கின்றது. அதான் அந்த கோவில் மீண்டும் எடுத்து கட்டப்பட்டு குடமுழுக்கு பணிகள் நடைபெற்றிருக்கின்றன. அதே போன்று அதற்கடுத்து இந்த கோவிலை பார்த்தால் திப்பு சுல்தானின் ஆட்சியின் கீழ் இந்த பகுதி இருந்த பொழுதும் அவர்களின் கீழ் இந்த பகுதி சில காலம் இருந்திருக்கின்றது. பிறகு ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் இருந்த பொழுதுதான் படியெடுக்கப்பட்டு, அதாவது இங்கு உள்ள கல்வெட்டுகள் எடுக்கப்பட்டு என்ன எழுதப்பட்டுள்ளது என்று அறியப்பட்டுள்ளது. இன்று அந்த தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. அந்த வகையில் தமிழர்களின் வரலாற்றை கொங்கு பகுதியில் தாங்கி நிற்கும் மிக முக்கியமான ஒரு கோவிலாக இருக்கின்றது. அந்த வகையில் நாம் மிகவும் பெருமைப்படலாம். நமது வரலாறை தாங்கி நிற்கும் ஒரு கோவில் கொங்கு நாட்டில் இன்றும் நமக்கு காணப்படுகின்றது என்றில் நமக்கு ஒரு பெருமையாகத்தான் இருக்கின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.